ஓம் சாய்ராம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம இப்போ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அப்படின்னு அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை பற்றி மாதங்கி பாலாஜி அவர்கள் எழுதின இந்த லீலாமிருதத்தில் உள்ள விஷயங்களை பார்த்துட்டுருக்கோம். நம்ம இதுக்கு கோபுரம் டிவிக்கு நிச்சயமாக நன்றியை சொல்லணும். ஏன்னு கேட்டால், இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல நம்ம எல்லாருக்குமே இது ஒரு பெரிய அனுகிரகம். ஏன்னா இந்த கலியுகத்தில் நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு நடுவில் பிரத்யக்ஷமாக பகவான் இறங்கி வந்து நம்ம எல்லாருக்கும் நம்மளை தேடி வந்து நம்ம எவ்வளோ மகா பாப்பிகளாக இருந்தால் கூட நமக்கு அனுகிரகம் பண்ணி நம்மளை நல்ல வழியில் பாதையில் திருப்பி ஆன்மீகத்தை நோக்கி அழைச்சின்னு போயிருக்கார் அப்படின்னாக்கா அந்த விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதே பெரிய அனுகிரகம்தான். ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வீட்டுக்கே வந்து சேர்றது Gopuram Tv மூலமாக அப்படின்னாக்கா நம்ம இருக்கிற இடத்துக்கே வந்து சேர்ந்து நம்ம எப்போ கன்வீனியண்ட்டாக முடிகிறதோ அப்போ நம்ம பார்த்து அதை பற்றி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னாக்கா அது எவ்வளோ பெரிய அனுகிரகம் இல்லை. அதனால் கோபுரம் டிவிக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இந்த சுவாமி சமர்த்தர் வந்து அவருடைய சஞ்சாரத்தில் வந்து கிரினார் வந்திருக்கிறத பற்றி நம்ம போன எபிசோடில் பார்த்துருந்தோம். கிரினார்ங்கிறது எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்கிறத பற்றி நம்ம போன எபிசோட்லேயே பேசியிருக்கோம். தத்தாத்திரேயருடைய பரிபூர்ண அதிர்வலைகள் இன்றளவும் கிர்னாரில் இருக்குது. அந்த கிர்னாருக்கு நம்ம எல்லாருமே போய் அந்த தத்தாத்திரேயருடைய அனுகிரகத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அடியேனும் சேர்ந்து உங்களோடு அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய பிரார்த்தனையை தெரிவிச்சிட்டேன். அந்த கிர்னாரில் சுவாமி தபஸ் பண்ணினார், அந்த அம்பாள் பவானியோட பேசினார் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கும்போது சுவாமி அங்கேருந்து ஹனுமன் தாராங்கிற இடத்துக்கு வர்றார். ஹனுமன் தாராவும் அங்கே கிர்னார்லேயே தான் இருக்குது. அந்த ஹனுமன் தாராங்கிற இடத்துக்கு வரும்போது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கால் நடக்க முடியாத ஒரு முடவர் துறவியவர், அவருக்கு ரொம்ப மனசில் தாபம், நம்ம எப்படியாவது தத்த தரிசனம் கிடைக்கணும், நமக்கு சுவாமி இங்கே வந்திருக்காருங்கிறதெல்லாம் செவி வழியாக அவருக்கு தெரியறது. அதனால் நம்ம இந்த சுவாமியை போய் நம்ம சேவிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப மனசோட நொந்து போய் சுவாமிகிட்ட வேண்டிக்கிறார். ஏ மகாபிரபு சுவாமி சமர்த்தா தத்தாத்திரேயா, எனக்கு நீ வந்து காட்சி கொடுக்க மாட்டியா? இந்த நடக்க முடியாத ஏழை முடவனால் உன்னை வந்து எப்படி பார்க்க முடியும், நீ வந்து என்னை தேடி வந்து தரிசனம் தரமாட்டியா அப்படின்னு சொல்லி கண்ணிலேருந்து தாரதாரையாக தண்ணீர் வடிக்கிறார். கண்ணீரை வடிக்கும்போது எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்கக்கூடிய மகா பாவிகளுக்கு கூட தரிசனம் கொடுத்து அவளை நல்வழிப்படுத்துகிற பக்தவத்சலனான ஸ்ரீ அக்கல்கோட் சுவாமி மகாபிரபு அவருக்கு தரிசனம் கொடுக்காம விட்டுருவாரா? அவர் என்ன பண்ணுறார், உடனே நேராக அங்கே வந்து நிற்கிறார். அந்த முடவருக்கு முன்னால் வந்து நின்றுட்டு கொஞ்சம் தூரத்துலேருந்து அவரை, ஏய் எழுந்து வா, நான் வந்திருக்கேன் பார், வந்து தரிசனம் பண்ண எழுந்து நடந்து வா அப்படின்றார். இவர் ரொம்ப அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு கையை ஊனிண்டு கஷ்டப்பட்டு எழுந்து நடக்கிறார், நடந்து வந்துடுறார். ஸோ சுவாமி வந்து அவருடைய முடத்தை நீக்கி அவருக்கு நடக்கக்கூடிய சக்தியையும் கொடுத்து அவருக்கு தரிசனமும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி, நீ இனிமேல் தீர்த்த யாத்திரைகளுக்கெல்லாம் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறார். ஸோ அவர் சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு சுவாமி நாமத்தை சொல்லிட்டு தீர்த்த யாத்திரைகளுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிடுறார். இது எப்படிப்பட்ட அனுகிரகம் இல்லை பார்த்தல. அதோடு இல்லாமல் அந்த சுவாமி அங்கே கிர்னாரில் இருக்கும்போதே சேவாதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்மீகத்தில் சாதனைகள் புரிஞ்சு மேலே மேலே வந்து பகவானுடைய அனுகிரகத்தை பெறணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அன்பருக்கு சுவாமி சமர்த்தருடைய தரிசனம் கிடைக்கிறது. அவர் சுவாமிகிட்ட வந்து, சுவாமி எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம், நான் திரும்ப திரும்ப ஆன்மீகத்தில் நல்லா முன்னேற்ற நிலைமைக்கு வரணும் அப்படின்னு தான் நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், நீங்கள் தான் எனக்கு அதை ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி தாழ்மையாக விழுந்து சுவாமிகிட்ட கேட்டுக்கிறார். அப்போ சுவாமி சொல்கிறார், அவருக்கு உபதேசம் மாதிரி சொல்கிறார். அன்னைக்கு சேவாதாஸுக்கு சுவாமி என்ன சொன்னாரோ இன்றைக்கி நமக்கும் ஆன்மீகத்தில் யாரெல்லாம் முன்னேறணும்னு நினைக்கிறோமோ அவளுக்கும் இந்த வார்த்தைகள் பரம சத்தியமான வார்த்தைகள். அதை எல்லாரும் நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் என்ன சொல்கிறார், முதல்ல ஆன்மீகத்தில் மேலே வரணும் அப்படின்னாலே சித்த சுத்தி அப்படின்னு ஏற்படணும், நம்ம மனம் தூய்மையாக வேண்டும். அதோடு இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கள் எல்லாத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு, ஒர்க் is worship அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயமே ஒரு ப்ரேயர் மாதிரி செய்யணும். பகவானுக்கு பண்ணக்கூடிய ஒரு பூஜை மாதிரி நம்ம வேலைகளை நம்ம பார்த்துண்டு எதுலேயுமே நாட்டம் இல்லாமல், எந்த பலன்கள்லையுமே நாட்டம் இல்லாமல், சுயநலம் இல்லாமல் சேவைகளை செய்து கொண்டு நம்ம எண்ணங்களை தூய்மையாக்கி கொண்டு நம்ம வருவோமானால் அந்த நேரத்தில் தான் நமக்கு சத்குருவுடைய கிருபா கடாட்சம், சத்குருவுடைய அணுக்கம் நமக்கு கிடைக்கும். அந்த சத்குருங்கிறவர் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து சேர்ந்துட்டார்னா அதுக்கப்புறம் நம்ம மன தூய்மையோடு அவருக்கு சேவைகள் செய்யணும். சத்குருவுக்கு சேவைகள் செய்யும்போது எப்படிப்பட்ட சேவை? ஷீரடி சாய் சொல்லியிருக்காரு, உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இல்லையா?
இந்த உடம்பு என்னுடையது அப்படிங்கிற எண்ணமே இல்லாமல் இந்த உடல் வந்து சத்குருவுக்கு சேவை செய்கிறதுக்காக பிறந்த உடல், இது அவருடையது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சேவை செய்யணும். அந்த மாதிரி உண்மையான சேவையை செஞ்சுட்டு அதோடு இல்லாமல் மனசை இங்கேயும் அங்கேயும் அலப்பாய விடாமல் எப்போவுமே பரபிரம்மத்தை பற்றி யோசிச்சுட்டு, பரபிரம்மத்தை பற்றி பேசிட்டு, பரபிரம்மத்தை பற்றியே நம்ம சத்சங்கம் பண்ணிட்டு அப்படி நம்ம நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆன்மீகத்தில் நம்மளை முன்னேற்றக்கூடிய விஷயங்களாக அமையும். அந்த சத்குருவுடைய சம்பந்தம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாருமே அந்த மாதிரி நம்ம முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி சேவாதாஸுக்கும் சுவாமி சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறார். அந்த சேவாதாஸ் இந்த விஷயங்களை தெரிஞ்சுட்டு சுவாமியுடைய நாமத்தை சொல்லிட்டு அவரும் ஆன்மீகத்தில் முன்னேறதுக்கு ரெடி ஆகிட்டார். இது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் சேவாதாஸுக்கு மட்டும் இல்லை, அவர் கூட இருந்த அன்பர்கள் எல்லாருக்குமே இது ஒரு அற்புதமான ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும். நம்ம எல்லாருமே நம்ம வந்து சுவாமியை பற்றியே திங்க் பண்ணிட்டு சுயநலம் இல்லாமல் நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறணும். அதுதான் இந்த ஜென்மா எடுத்ததோடைய நோக்கம். அதனால் அதை தவற விடாமல் அதை நம்மளும் பயன்படுத்திக்கணும். அப்படியாக சுவாமி சமர்த்தர் நம்ம கிர்னாரில் அன்பர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறார். அப்படி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்தலத்துக்கு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அம்பே ஜாகை அப்படிங்கிற இடத்துக்கு போகிறார். அந்த அம்பே ஜாகைக்கு போகும்போது சுவாமி தன்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கிறார். எப்படி மாற்றிக்கிறார் தெரியுமா? கரடு முரட கிராமவாசி மாதிரி மாற்றிண்டு அங்கே போய் இருக்கக்கூடிய ஆடு மேய்க்கக்கூடிய இடையர்களோட போய் வாழ்க்கையை நடத்துகிறார். அவளோட போய் தங்குறார். அந்த மாதிரி தங்கும்போது அங்கே உள்ள ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு சம்ப இவாளுக்கு பக்தர்களுக்கு ஒரு பொன் குழந்தை. அந்த பொன் குழந்தை வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ வசீகரமாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பொன் குழந்தை. அந்த குழந்தைக்கு சுவாமி மேலே ரொம்ப ஈடுபாடு. அதனால் அவள் எல்லாருமே சுவாமியுடைய பக்தர்களாக இருந்தால் கூட ஸ்பெஷலாக இந்த குழந்தைக்கு தாத்தா தாத்தான்னு சுவாமி மேலே ரொம்ப ஈடுபாடு. அது என்ன பண்ணும், வெளியில் போகிற இடங்களெல்லாம் என்னென்னலாம் கிடைக்கிறதோ அதெல்லாம் பொறுக்கின்னு வந்து சுவாமியோடு சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிடும். அப்படி சுவாமி மேலே வாத்சல்யமாக இருக்கக்கூடிய குழந்தை அது. அவள் அப்பா அம்மாவுக்கு புத்தியில் கொஞ்சம் தடுமாற்றங்கள். அவள் என்ன பண்ணுறா, ஒரு பணக்காரன் வந்து தத்தெடுத்துக்கிறதுக்காக ஒரு ஆண் குழந்தையை தேடின்னு வரும்போது இவள் பேராசையினால் அந்த பொன் குழந்தைக்கு ஆண் வேஷம் போட்டு, இது எப்படி இருந்தாலும் நாளைக்கு கல்யாணம் ஆகி வேறு வீட்டுக்கு போக போகிறது, அதனால் நம்ம இதனால் நமக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இந்த பொன் குழந்தையை ஆண் வேஷம் போட்டு வித்துடுறா அந்த பணக்காரனுக்கு. பணக்காரனுக்கு விற்றுட்டு அதனால் அவளுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கிறது. அந்த மாதிரி நடக்கும்போது அந்த குழந்தை வளர்றது, குழந்தை வளரும்போது பொன் குழந்தையாக இருந்தாலும் வளர்ந்து ஆண் குழந்தை வேஷத்தில் வளர்ந்து வரும்போது அது பொன் குழந்தை தானே. சரி, இவ ஆண் குழந்தை மாதிரி வேஷம் போட்டுருக்கிறதுனால அந்த பணக்காரனும் என்ன பண்ணுறான், நம்ம குழந்தைக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடுறான் ஒரு பொண்ணுக்கு.
பொண்ணுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ரெடி ஆகிடுத்து. அந்த ஆண் வீட்டார், ஆக்சுவலாக பார்த்தா பொன் வீட்டார், பொன் வீட்டார் வந்து இந்த ஆண் குழந்தை வேஷமிட்ட பெண்ணுக்கு மஞ்சள் பூசி எல்லா விதமான அந்த சடங்குகள்லாம் பண்ணுறதுக்காக வரா. அப்படி பண்ணும்போது அவள் கண்டுபிடிச்சிட்றா, இது வந்து ஆண் குழந்தை கிடையாது, இது பெண் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. கண்டுபிடிச்ச உடனே நேராக போய் அவள் வந்து இந்த பணக்காரன்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறா. நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டேல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. அவர் நேராக போய் மகாராஜாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு, என்னை இது மாதிரி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மகாராஜா உடனே கூப்பிட்டு அது என்னன்னு விசாரித்து சேவகர்கள் அனுப்பி இந்த குழந்தையை தூக்கின்னு போனார். இப்படி ஏமாத்தின குழந்தையை தூக்கின்னு போய் சிரச்சேதம் பண்ணிடுங்க மலையில் வச்சு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. ரொம்ப கோபத்தோடு இந்த இதை கொடுத்தோடனே இந்த குழந்தை கண்ணில் தண்ணி விட்டுட்டு தர தரன்னு இழுத்துன்னு போகிறா மலை மேட்டுக்கு மேலே கூட்டின்னு போய் சிரச்சேதம் பண்ணுறதுக்கு. அப்போ அந்த குழந்தை சொல்கிறது, என்னை எப்படியாவது எங்கள் தாத்தா அங்கே உட்காந்துட்டுருக்கார் கீழே, அவரை மட்டுமாவது ஒரு தரம் பார்க்குறதுக்கு எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி அவள் போய் ரொம்ப கெஞ்சுறா. கெஞ்சினோன்னா அதில் கொஞ்சம் கிஞ்சித் மனசில் கிளேசம் உள்ளவா, ரொம்ப ஈரம் உள்ளவா என்ன பண்ணுறா, சரி சரி சின்ன பையன் சின்ன குழந்தை தானே இது, தாத்தாவை தானே பார்க்கணுங்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த மாமரத்தில் மாமரத்தடியில் நம்ம பிரபு உட்காந்துருக்கார். அந்த பிரபு கிட்ட அழைச்சின்னு போகிறா. அழைச்சின்னு பண்ணோன்னு அது ஓடி போய் பாதத்தில் விழுந்து, தாத்தா தாத்தா இது மாதிரி ஆகிப்படுத்து, நீங்கள் தான் என்னை இந்த இக்கட்டிலேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வாத்சல்யமாக அந்த குழந்தையை தூக்கி தன்னோட மடியில் உட்காத்தி வச்சுட்டு சுவாமி சொல்கிறார், நான் வந்து நினச்சேன்னா என்ன வேணால் பண்ணுவேன், ஆணை பெண்ணாக மாற்றுவேன், பெண்ணை ஆணாக மாற்றுவேன், இப்போ பார் விஷயத்தை அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் அந்த சேவகர்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் உடனே போய் அந்த ராஜா ஆகட்டும் அந்த பணக்காரன் ஆகட்டும் ரெண்டு பேரையும் என் முன்னால் கூட்டின்னு வாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறார். மிரட்டினோன்னே இவங்க பயந்து நடுங்கி ஓடி போய் ராஜாவையும் அந்த பணக்காரரையும் அழிச்சுன்னு வராங்க. அழிச்சுன்னு வந்தவுடனே இந்த ஆண் குழந்தைய யார் பெண்ணுன்னு சொன்னதுன்னு சொல்லி அவர் கேள்வி கேட்குறார். கேள்வி கேட்டவுடனே பார்த்தா ரெண்டு பேரும் அப்படியே ஆச்சரியப்பட்டு போய்ட்றாங்க. அந்த பெண் குழந்தையாக இருந்தது உண்மையாகவே ஆண் குழந்தையாக மாறி போய்டுது. இப்படி ஒரு அனுகிரகத்தை பண்ணி அந்த குழந்தைக்கு நீ சந்தோஷமாக வாழுன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். அந்த மாதிரியான பக்த வாத்சல்யம். இதில் வந்து ஒரு இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். இது முதல் தரம் இல்லை. இதே நம்ம இமயமலைக்கு போவோம் திரும்ப. இமயமலையில் வந்து மாமரத்தில் உட்காந்து தபஸ் பண்ணியிருந்தார். அந்த நேரத்தில் சைனாலேருந்து ஒரு கப்புள், ஒரு ஆணும் ஒரு பெண்ணுமா சேர்ந்து இமயமலையில் வந்து அங்கே உள்ள மூலிகைகள்லாம் பறிக்கிறதுக்காக வரா. அவள் வரும்போது சுவாமி சமர்த்தரை பார்க்குறா. பார்த்துட்டு அவருடைய வித்தியாசமான ரூபத்தை பார்த்து கேலி பண்ணுறா. அவள் கேலி பண்ண உடனே சுவாமி அவளை ஒரு உற்று பார்க்குறாரு. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அவருக்கு கண் அந்த மாதிரி தீட்சண்யமான கண்ணு மூலம் ரெண்டு பேரையும் பார்த்த உடனே ஒரு நிமிஷத்தில் ரெண்டு பேரும் மாறி போய்ட்றா. ஆண் பெண்ணாக மாறிடுறா, பெண் ஆணாக மாறிடுறா. ஏன்னு கேட்டால் அந்த மூலிகைகள் பறிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் லௌகீகமாக ஒரு லவ் பண்ணுற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணும்போது சுவாமி இந்த மாதிரி அவளை இது பண்ணும்போது அவள் ரெண்டு பேரும் மாறி போய் பயந்து போய் சுவாமி கிட்ட கெஞ்சரா. சுவாமி உடனே அவளை மேலே கருணை காமிச்சு திரும்ப அவளை பழைய இதுக்கே கொண்டு வந்து செக்ஸுக்கே கொண்டு வந்து ஆணை பெண்ணாக மாற்றினது பெண்ணை ஆணாக மாற்றினதை திருப்பி விட்டு அவகிட்ட சொல்கிறா, நீங்கள் தர்மமான முறையில் எது செஞ்சாலும் செய்யணும், இந்த மாதிரி மகாபுருஷர்கள் கேலி பண்ணுறதை பற்றியோ இல்லை இந்த மாதிரி விஷயங்களை ப மூலிகைகள் பறிக்க வர இடத்துல முறையாக நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவளை ஆசீர்வாதம் பண்ணுறார். அது மாதிரி சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தில் அவரால் முடியாத விஷயங்களே கிடையாது. பக்தர்களுக்காக அவர் வந்து ஆணை பெண்ணாக மாற்றுறது பெண்ணை ஆணாக மாற்றுற அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. ஏன்னு கேட்டால் குழந்தைகளுக்கு வந்து எந்த விதமான கஷ்டத்துலையும் இருக்கக்கூடாது, அது பண்ணின தப்பே கிடையாது அது அப்படின்னு சொல்லிட்டு வாத்சல்யமாக அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி பண்ணி அந்த குழந்தைக்கு நல்வழி காமிச்சு அனுப்பிச்சி வைக்கிறார். இது அம்பா ஜாகையில் மகாராஷ்டிராவில் நடந்த விஷயம். இது மாதிரி அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்து பல இடங்களில் பல விஷயங்கள் பண்ணிண்டு அற்புதங்கள் பண்ணிண்டு நம்ம தமிழ்நாட்டுக்கும் வர்றார். தமிழ்நாட்டுக்கு வந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவர் ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கார், காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கார். இந்த விஷயத்தை நீங்கள் அவசியம் கேட்கணும். இதை அடுத்த எபிசோடில் நிச்சயமாக நம்ம பேச போகிறோம். நம்ம தமிழ்நாட்டுக்கு அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய விஜயம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.